Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஈவினிங் டைமில் பிள்ளைங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோங்க. இந்த ஸ்நாக்ஸ் நல்லா சுவையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சத்தான ஒரு ஸ்நாக்ஸும் கூட. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு கண்ட கண்ட ஸ்நாக்ஸை வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக இருக்கும் இந்த ஸ்நாக்கு. இது வேறு ஒன்றுமே இல்லை, ஒரு வடை தான். ஆனால் ரெகுலராக செய்யக்கூடிய வடையாக இல்லாமல் இந்த வடை கொஞ்சம் ஸ்பெஷலான டேஸ்ட்டில் ஸ்பெஷலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாதத்துக்கு சைடிஷாக கூட இந்த வடையை நீங்கள் சாப்பிட்லாம். காலையில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு கொடுத்து விடுறதுக்கு கூட இந்த வடையை செஞ்சு நீங்கள் கொடுத்து விடலாம். இப்போது இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல 1/2 கிலோ அளவுள்ள maravalli kilangu தோலை எடுத்துகிட்டு இது போல் வேக வச்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். இது போல் ஒரு கிரேட்டர் எடுத்துகிட்டு அதில் துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் கையிலேயே இதை உதுத்து விடுற மாதிரி இருந்தாலும் உதுத்து விட்டுக்கலாம். இப்போ துருவுனது எப்படி இருக்குது பாருங்கள், இது கையிலேயே உதுத்து விட்டது. இது போல் நல்ல maravalli கிழங்கை உதுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப குழைவாக வேக வச்சிட்டிங்கன்னா ஈரப்பசை அதிகமாக இருக்கும். அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் இது போல் வேக வச்சுக்கோங்க. இதில் 1 கப்பு அளவுள்ள கடலை மாவு சேர்த்துக்கலாம். பஜ்ஜுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கடலை மாவு தான். அதே கப்பில் 1 கப் அளவுள்ள அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது இடியாப்பத்துக்கு பயன்படுத்துகிற அரிசி மாவு. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக, 1/4 டேபிள் ஸ்பூனை விட கொஞ்சம் அதிகமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கிழங்கு வேக வைக்கும்பொழுது ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருப்போம் அப்படிங்கிறதுனால இப்போ நான் கொஞ்சம் குறைச்சி சேர்த்தேன். கிழங்கு வேக வைக்கும்பொழுது நீங்கள் உப்பு சேர்க்கலைன்னா இந்த சமயத்தில் உப்பு சேர்த்துக்கோங்க அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு. இப்போது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து உதுத்து விட்டுக்கலாம். தண்ணி இதில் இது வரைக்கும் தெளிக்கவே கூடாது. இப்போது 1 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி, ஒரு 4 பூண்டு பல்ல இது போல் இடித்து எடுத்து சேர்த்துடலாம். நல்லா தாராளமாக கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். நல்லா ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம் இது போல் பொடியாக கட் பண்ணி அதையும் இதில் எடுத்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா வெங்காயத்தில் இருக்க அந்த ஈரப்பசை இந்த மாவோடு சேர்ந்து மாவை எந்த அளவு இலகலாக செய்யுது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். அதனால கரெக்டாக எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணி இது போல் உதுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா உதுத்து எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு வடை மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாவில் காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் சேர்க்கவே இல்லை. ஏன்னா ரொம்ப குட்டி குட்டி பசங்கள்லாம் அன்றைக்கி வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு சாப்பிட கஷ்டமாக இருக்க போதுன்றதுனால பச்சை மிளகாய் சேர்க்கல.
நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 4 பச்சை மிளகாய் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. மாவோட பதம் பாருங்கள், இது போல் வடைகளாக தட்டும் பொழுது நமக்கு வரணும். விரிசல் கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு எல்லா மாவுமே வடைகளாக தட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் பொரிக்கும் பொழுது நமக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் வடைகளாக இது போல் தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் போண்டா போல் குட்டி குட்டியாக அப்படியே உதுத்து விடணுன்னா கூட உதுத்து விட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். இது போல் தட்டி போட்டிங்கனாலும் நமக்கு ரொம்ப சீக்கிரமே ஈஸியாக தான் வெந்து வந்துடும். இப்போ கரெக்டாக எல்லா வடைகளையும் நம்ம தட்டி எடுத்து ரெடி பண்ணியாச்சு. அந்த மாவு எடுத்த கப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் அப்படின்னு ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும். அந்த மெஷர்மெண்ட் கப்பில் தான் நான் 1 கப் அளவுள்ள கடலை மாவு சேர்த்தேன், 1 கப் அளவுள்ள அரிசி மாவு சேர்த்தேன். இப்போது அடிகனமான கடாயில் கடலெண்ணெய் சேர்த்து கடலெண்ணெய் நல்லா சூடேறி இருக்குது. இந்த சமயத்தில் ஒவ்வொரு வடைகளாக எடுத்து இதில் நம்ம சேர்த்துடலாம். நீங்கள் கையிலேயே எடுத்து போடுற மாதிரி இருந்தாலும் போடலாம். அப்படி இல்லை பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் பயமாக இருக்குது போடுறதுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இது போல் கரண்டியில் எடுத்து அப்படி அப்படியே விட்டுடுங்க. கடாயோட அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி எத்தனை வடைகள் சேர்க்கணுமோ அது போல் சேர்த்துக்கோங்க. கடாயோட சைஸு நம்ம எண்ணெய் எவ்வளோ சேர்க்குறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தான். அதே போல் எண்ணெய் ஓரளவு காஞ்ச பிறகு தீயை நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வடைகள் பொரிச்சிடுங்க. அப்போ தான் கரெக்டாக நமக்கு வெந்து வரும். கலரும் ஒரு அழகான கலரில் கிடைக்கும். மிதமான தீயில் வச்சு இந்த வடைகளை இது போல் பொரிக்கும் பொழுது தான் உள்ள வரைக்கும் வெந்திருக்கும். மேலேயும் நல்ல ஒரு அழகான கோல்டன் ப்ரௌன் கலரில் கிடைக்கும். போட்ட உடனேயே திருப்ப வேணாம். ஒரு சைடு லைட்டு ப்ரௌன் கலரில் வந்த பிறகு கலந்து கலந்து விடுங்க. அப்போ சுத்தூரும் எல்லா பக்கமும் ஒரே மாதிரியான கலர்லேயும் உள்ள வரைக்கும் மாவு நல்லா வெந்து நமக்கு கிடைக்கும். இந்த வடையை நான் இப்போது ஃபாஸ்ட்டாக திருப்பி விடுற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி ஃபாஸ்ட்டாக நான் திருப்பி விடலை, நீங்கள் மெதுவாக தான் திருப்பி விடணும். நான் வீடியோவை ஸ்பீட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. இதோ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டுருக்கு. இது நல்லா இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனவுடனே எண்ணெயிலேருந்து எடுத்துடலாங்க. ரொம்ப சுவையான maravalli kilangu vadai ரெடி ஆயிடுச்சு. இந்த வடைக்கு நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு தேங்காய் சட்னி போஸ்ட் பண்ணியிருப்போம். அந்த தேங்காய் சட்னியோடு இந்த வடையை சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளவு சுவையாக இருக்கும். வெறுமனையே கூட இந்த வடையை சாப்பிடலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வடை. நிச்சயமாக இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் இந்த வடையை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் மரவள்ளிக்கிழங்கை பயன்படுத்தி செய்யக்கூடிய நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். maravalli kizhangu எப்படி ப்ராப்பராக வேக வைக்கிறது அப்படிங்கிற வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. மரவள்ளிக்கிழங்குல இனிப்பு புட்டு, போண்டா, வறுவல் இது போன்ற ரெசிபிஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.